ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கூகுள் இண்டி கீபேடு. அதாவது வந்து இன்றைக்கி தமிழில் type பண்ணக்கூடிய மக்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ எந்த கீபேடு வந்து இலகுவாக நம்ம வந்து type பண்ணக்கூடியதை வந்து தமிழில் type பண்ணக்கூடியதை எப்படி தங்கிலீஷில் வந்து அழகாக டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய ஒரு கீபேடை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கூகுள் இண்டி கீபேடு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கீபேடு. ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் கேட்கும். இதில் என்ன பண்ணுங்கள், செலக்ட் இன்புட் லாங்குவேஜ்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் காட்டும். இதில் எல்லாமே வந்து ஆஃபில் வச்சுக்கோங்க. ஆஃபில் வச்சுட்டு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்குல்ல, இதை மட்டும் ஆனில் வச்சுக்கோங்க. இந்த நான் காட்டுற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மெசேஜுக்குள்ளே போகிறேன். நான் மெசேஜுக்குள்ளே போயிட்டு இப்போ இதில் நான் ஒரு type பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி இருக்கும். இல்லை ஃபஸ்ட்டு அந்த மேலே தங்கிலீஷு கீழே எழுதுகன்னு இருக்குல்ல, அதை நீங்கள் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் என்ன type பண்ணுறீங்களோ அது மேலே உங்களுக்கு வந்து தமிழில் வந்துடும். இப்போ நான் வந்து அம்மான்னு type பண்ணி வச்சுக்கோங்க, தமிழில் வந்துடும். சாப்பிட்டாச்சா, நீங்கள் என்னத்தை, அதாவது நீங்கள் தங்கிலீஷை type பண்ணால் உங்களுக்கு தமிழில் வந்துடும். பியூர் இங்கிலீஷில் நீங்கள் type பண்ணாலும் பாருங்கள், நீங்கள் என்ன type பண்ணுறீங்களோ அது வந்து அப்படியே உங்களுக்கு வந்து தமிழில் வந்துடும். ஸோ இது வந்து ரொம்ப இலகுவாக ரொம்ப எளிமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அருமையான கீபேடு இது உங்களுக்கு. இதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் எடுத்து சொல்லுங்கள். நம்முடைய யூடியூப் சேனலான Tamil Abbasi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் எடுத்து சொல்லுங்கள். இதுபோல் பயனளிக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. Bye friends.